நீதியாகும் உடன்படிக்கை. ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. யாக்கோபு 2:23. விசுவாசிகளின் தந்தை என்றழைக்கப்படும் ஆபிரகாம் கடவுளின் அழைப்பை பெற்றபோது தன்னுடைய தேசம், இனம், தகப்பன் வீடு இவைகள் அனைத்தையும் விட்டுவிட்டு புறப்பட்டார். விசுவாச பயணத்தை மேற்கொண்ட அவருடைய வாழ்வில் 10க்கும் மேற்பட்ட சோதனைகள் வந்தது. அவைகள் அனைத்தையும் தாண்டி சாதனையாளராய் முன்னேறினார். நம்முடைய விசுவாசம் செயலில் வெளிப்பட வேண்டும். செயலில்லா விசுவாசம் செத்தது. யாக்கோபு 2:17-20. ஆபிரகாம் தனது விசுவாச வாழ்வில் விசுவாசித்தபடியினால் அது அவருக்கு நீதியானது. ஆபிரகாம் தனது விசுவாச வாழ்வில் பலவிதமான சோதனைகளை சந்தித்தார். தனது முதிர் வயதில் தான் பெற்றெடுத்த மகன் ஈசாக்கை மோரியா தேசத்து மலைகளில் ஒன்றில் பலியிட கடவுள் கூறினார். ஆனால் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் பூமியின் தூளைப் போலவும் பெருக பண்ணுவேன் என்று ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணின கடவுள் முதிர் வயதில் அதற்கொரு வழியை திறந்திருக்கிறார் என்ற நிம்மதி பெருமூச்சு விட்ட நிலையில் ஈசாக்கை பலியிட ஆண்டவர் சொல்கின்றார். ஆனால் ஆபிரகாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிவதா, இறைவனின் வாக்குத்தத்தம் பெரிதா என யோசித்துக் கொண்டிருக்காமல் எதுவானாலும் இறைவன் பார்த்து கொள்வார் என்கின்ற நம்பிக்கையுடன் கல்லுகளினாலும் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண கடவுள் வல்லவர் என்கின்ற அசைக்க முடியாத விசுவாசத்தினாலும் ஈசாக்கை பலியிட துணிந்தார். இந்த செயல்படும் விசுவாசத்தை ஆண்டவர் கனப்படுத்தினார், கண்ணியப்படுத்தினார். ஆண்டவர் அதை நீதியாக கருதினார். இன்று நம் விசுவாசம் செயலில் வெளிப்படுகின்றதா? ஆண்டவர் அதை நீதியாக கருதுகின்றாரா என்பதை ஆய்ந்தறிவோம். எந்நிலையிலும் அவரது கரங்களின் நன்மையை பெற்றுக்கொள்ள இறை நீதியுடன் நடப்பதற்கு ஆயத்தமாகிடுவோம். அவரது எல்லையற்ற நன்மைகளை பெற்றிடுவோம். ஜெபம். நீதியின் இறைவா, விசுவாச வாழ்வின் துன்பங்களில் துயருற்று விடாதபடி உம் உடன்படிக்கையில் வலுப்பெற்று வாழ்ந்திட உம் அருள்தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.